சரி, வந்தே வந்தா அந்த கார் எடுத்து ஒரு ரவுண்ட் அடிச்சு பாரு.
அனைவருக்கும் மதிய வணக்கம். இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் காய்க்கலைங்க. நம்ம வீடு இருக்க தோட்டத்தில், நம்ம வீட்டுக்கிட்ட நிறைய விவசாயிங்க தோட்டம் போட்டிருப்பாங்க தோப்பில். அங்கே போய் வாங்கிட்டு வந்தால் மாம்பழம், வெண்டைக்காய், நவாப்பழம், கொய்யா, மற்ற எல்லாமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். இன்றைக்கி விளைஞ்சது மட்டும்தான் நான் அறுவடை போட்டிருக்கேன். பூக்கள் வரத்து இடையில கொஞ்சம் குறைவாக இருந்தது, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பூக்கள் விதவிதமாக கொடுத்துருந்தாங்க இன்றைக்கி. அப்படியே பாருங்கள், இதெல்லாம் நம்ம விதைகள் போட்டு ஒரு வாரமே ஆன செடிகள். பறிக்க பறிக்க கீரைங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா இடையிலெல்லாம் மழை பெய்யறதுனால நிறைய கீரை அறுவடை கிடச்சிட்டே இருக்குது. பூக்கள் நிறைய பூக்கள் பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. கொய்யா வந்து தானாக முளைச்ச கொய்யா அது. அப்படியே பருப்பு கீரை, அரைக்கீரை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே நம்ம தொட்டிகளெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வடாமல்லி பூக்கள் பாருங்கள், பன்னீர் ரோஸ் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க. இதுதாங்க அவங்க ஓய்வெடுத்த நேரம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூக்கள் இருந்தாங்க. அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இந்த வருஷம் மட்டும்தான் ஒரு இருபது நாள் ஓய்வு எடுத்திருக்காங்க. அதுக்கு காரணம் நான் கட்டிங்ஸ் கொடுத்தது தாங்க. அதனால் மொட்டுக்கள் வச்சு தளிர் வந்து ஒரு இருபது நாள் ஓய்வெடுத்து இப்போ பூத்துருக்காங்க. ப்ளூமேரியாலாம் நம்மளுடைய வெயிலின் தாக்கத்தில் நல்ல பூக்கள் பூத்துட்ருக்காங்க. இந்த ப்ளூமேரியா ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த செடிகள் பராமரிப்பு எதுவுமே இல்லைங்க. வெயில் வந்தால் நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. கொஞ்சம் வெயில் குறைவாக இருக்கும்போது கொஞ்சம் பூக்கள் குறைவாக கொடுக்குறாங்க. இந்த ப்ளூமேரியாவும் அப்படி தான். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ப்ளூமேரியான்னு சொல்லணும். இது ஓய்வே கொடுக்கல. அதே மாதிரி நம்மகிட்ட அடுக்கு செம்பருத்தி பூக்கள் வரத்து இப்போ அதிகமாகிடுச்சு. நம்ம நாட்டு செம்பருத்தி செடிகள்லாம் ஒரு மூணு செடி நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. அதே மாதிரி நெல்லிக்கனி பாருங்கள், எவ்வளோ வளர்ச்சி. சின்னோண்டு செடியாக உங்ககிட்ட நான் காட்டியிருந்தேன். இப்போ பெரிய செடியாக ஃபுல்லாக வந்து இலைகளும் மொ பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நாலு பூக்கு சமங்க இந்த ஒரு பூக்கள். ரெண்டே பூ தான் நம்ம கை அடங்காத அளவுக்கு பூக்கள். ஸ்பைடர் லில்லி எப்போவுமே பூக்கள் கொடுக்குறாங்க. ஒரு அழகான ஒயிட் கலர் பூ. அது டிசைனே ரொம்ப அழகாக இருக்கும். அது அடுத்து வெயில் வந்தோன்னே பட்ரோஸ் கொண்டாட்டங்க. நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு கலர் பட்ரோஸ் தான் பூத்துட்ருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து செடிகள் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இட்லி பூக்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மல்லியில் அஞ்சாறு வெரைட்டி பூத்துட்ருக்காங்க. நித்திய மல்லி ரெண்டு செடியில் பூத்துட்ருக்காங்க. வளர்ச்சிகள் பாருங்கள். நம்ம கொடுக்குற உரங்கள் நம்முடைய எல்லா வீடியோஸும் பாருங்கள். என் செடிகளை பார்த்துட்டு என்னுடைய உரங்கள் பாருங்கள். அப்போவுமே நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி உரங்கள் கொடுக்கும்போது செடிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இத்தனை பூக்களும் இன்றைக்கி ஒரு நாள் பூத்த பூக்கள் தாங்க. இன்றைக்கி ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் நான், பூக்கள் வீடியோ. ஒரு சிலது வேணால் விட்டு போயிருக்கோம், மற்ற எல்லா பூக்கள் வீடியோவும் நான் லைனாக போட்டிருக்கேன் அப்படியே நம்ம தோட்டத்தில். இது புதுசாக வச்ச கட்டிங்கில் வந்த நித்திய மல்லி. இது இன்னொரு செடி பூக்கள். இந்த செடி ரெண்டு இருக்குது நம்மக்கிட்ட. இந்த பூக்கள் என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். அப்படியே இதுவும் ரெண்டு பூக்கள் இருக்காங்க. சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி செடிகள். இந்த செடியில் முதல் பூ இதுதான். ஏற்கனவே இருக்க செடியில் நாலஞ்சு பூ பூத்தாச்சு. மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க ரோஸில். அருமையான செடி. இன்னும் செடி மாற்றி வைக்கவே இல்லை, நானும் வைக்கணுங்க.
இதோ வரேன்.
பன்னீர் ரோஸ். இந்த விடுமுறை நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்துகிட்டே இருக்கிறனால சில சில பராமரிப்பு வேலைகள் செய்ய முடியலங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி.